வணக்கம் என் ஆறு நட்புகளே, சகோதர சகோதரிகளே. டேய், என்னடா அம்மா போட்டாவை தூக்கணும்னா கமெண்ட்டு பூரா அம்மா கமெண்டாக போட்டு வச்சு தொலைஞ்சிருக்கீங்க. அட எடுவிட்ட வயல்களா, 423 கமெண்ட்டு. பரவாயில்ல. அம்மா தயவு செய்து இந்த ஆளை உன் கூடவே கூட்டிகிட்டு போயிருமா, உனக்கு புண்ணியமாக இருக்கட்டும், எங்களால் முடியலை அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட்டுக்கு மகிழ் மீடியா 182 பேர் லைக்கை போட்டு வச்சுருக்கேன். எங்கள் அம்மா கூட என்னை அனுப்பி வைக்கிறதுல உங்களுக்கு அம்புட்டு ஆசையாடா? நல்லா வருவீங்கடா. அவ தெய்வம், அவ நல்லவ, அவ தங்கம் என்று சொல்லி அவளை நக்கும்போது மூத்திரம் குடிக்கும் போதும் நல்லா இருந்துச்சா? என்னடா நடிப்பு, மூணு பேரும் கூட்டு சேர்ந்து ரொம்ப நல்லா நடிக்கிறீங்க. மூணு பேர்னா இன்னொரு ஆள் யார்? நானும் இவளும் தானே, நாங்கள் ரெண்டு பேரும் தானே பேசுகிறோம். மூணாவது யார்? சுமியா? அட பாவிகளா, ஏன்டா இன்னும் ஒரு ரெண்டு டிக்கெட்டை விட்டுட்டீங்க? நான் அந்த பக்கம் ஒன்று கிடக்குதே அது, அந்த திருச்சியில் ஒன்று கிடக்குதே அது, அதையெல்லாம் கூட்டு சேருங்க. மொத்தம் அஞ்சு பேராக போட வேண்டியது தானே. யார் அது? ராணி ஜேவியர், ரொம்ப நாள் கழித்து வந்திருக்க, உனக்கு 163 லைக்கு வேறு. சிங்கப்பூரில் கருப்பியின் குகைக்குள் 10 பாட்டில் விட்ட கஸ்டமர்கள் சார்பாக துப்பி விட்டேன். நீங்கள் எல்லாரும் வரிசையில் வந்து துப்பவும். இதை நான் படித்ததுக்கே அவன் என்னை என்ன காட்டு காட்ட போகிறான்னு தெரியலை. லூசு மாதிரி கமெண்ட்டை போடாதீங்க. போதை மறுவாழ்வு மையத்தில் முதலில் உன்னைத்தான் சேர்க்க வேண்டும். யாரை, என்னையவா? நான் என்ன பண்ணேன்? நான் வேணும்னா இன்றைக்கே நிப்பாட்டணும்னா நிப்பாட்டிடுவேன். எனக்கெல்லாம் வந்து போதைக்கு நான் அடிமை கிடையாது. போதை நம்மளுக்கு அடிமையாக இருக்கணும், அதுக்கு நம்ம வந்து அடிமையாகக்கூடாது, அப்படி தானே சொல்லுவாங்க. ஆமாம், கரெக்ட். அதனால் என்னையை பொறுத்த வரைக்கும் நான் இன்றைக்கே வேணான்னாலும் நிப்பாட்டிட்டு நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்டு போவேன். எனக்கு இன்ஸ்டாவில் ரீல்ஸ் போடுறது, ஷார்ட்ஸு போடுறது, யூடியூப்பில் பேசுகிறது, லைவு, இதிலே என் பொழப்பு போயிடும். நான் உட்காந்து போதை மறுவாழ்வு மனுஷன் என்னையே தான் சேர்க்கணும்னா அதுக்கு முதல்ல உன்னையே சேர்க்கணும்டா. மகிழ் மீடியா நல்ல மாதிரியே பேசுகிற, ஏண்டா குடிகார நாயே. விரைவில் நல்ல சாவு கிடைக்க ஜெபிப்போம். இதுக்கு என்ன ஜெபக்கூட்டம் வரைக்கும் அரேஞ்ச் பண்ணிட்டீங்களா? ஏம்மா யார் அது? ரோஸ்லின், உங்களை தான் கேட்குறேன். ரோஸ்லின் சகாய ராணி, விரைவில் நல்ல சாவு கிடைக்கிறதுக்கு ஜெபிப்போம். நீ நல்லா ஜெபி, உனக்கு நான் ஜெபிக்கிறேன். ஆளும் மண்டையும் பாரு. இந்த இவனையெல்லாம் தூக்கி பிளாக்கில் போடாமல் இவ்வளோ நேரம் என்ன பண்ணியிருக்காங்க? கிளம்புடா. என்ன கமெண்ட் பண்ணுறதுன்னு தெரியலடா. சரி விடு. புரோக்கருக்கு சார்பாக சப்போர்ட்டாக இருக்கும் மெர்சிமா வாழ்க. எதுக்குடா இப்போ அந்தம்மா பேர் ஏன்டா இருக்கிறீங்க? அட பாவிகளா, டேய், அந்த அம்மா நல்லது தானே பண்ணுச்சு. இந்த நேற்று சூர்யாவுக்கும் அந்த அம்மாவுக்கும் ஒரு சின்ன மனஸ்தாபம். இந்த ரெண்டு பேரும் இப்போ வரைக்கும் பேசிக்கிறல. நானும் தான் பார்த்தேன் அந்த அம்மாவுடைய ஷார்ட்ஸு ரீல்ஸ் எல்லாம். செல்ஃப் ரெஸ்பெக்ட் முக்கியம், நம்மளுக்கு மதிக்காத இடத்துல நம்ம மிதிக்கக்கூடாது, ஏதோ ஏதோ தலைப்பு வச்சு போட்டிருந்தாங்க. நானும் பார்த்தேன், கரெக்டு தான். நான் அதுக்கு ஃபுல் சப்போர்ட்டு தான். இதெல்லாம் நான் வந்து இது பண்ண மாட்டேன். ரைட், சூப்பர், நன்றி. மக்களே, முதியவர் என்று பாவம் பார்க்காமல் பாராபட்சம் இல்லாமல் உங்கள் பங்குக்கு துப்பிட்டு போங்க. என்ன நடிப்பு நடிக்கிறேன் டோமரு. நான் மாத்திரம்தான் நடிக்கிறேன், ஊரில் வேறு யாருமே நடிக்கலை. சூப்பர்ரா. எந்த குடும்பத்திலேயாவது டெய்லியும் கறி எடுத்து டெய்லியும் தண்ணி அடித்து எந்த பொம்பளை ஆம்பளையாவது இருக்காங்களா? உங்களை தான் அதிசயமாக நான் பார்க்குறேன். எந்த குடும்பத்துலேயுமே இந்த மாதிரி கிடையாதுடா.
அது என் குடும்பத்தில் தான் இருக்குங்கிறத தானே நான் சொல்கிறேன். இந்த விஷயந்தான் எனக்கு பிடிக்காதுங்கிறேன். டெய்லி குடிக்கணும், டெய்லி தண்ணி அடிக்கணும், டெய்லி வந்து மான் வேட்டையாடணும், டெய்லி வந்து ஏதாவது நான்வெஜ்ஜு சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். எனக்கு பிடிக்கவே இல்லை. ஒரு காலத்தில் எல்லாம் திகட்டி போயிடும். அருணாச்சலம் படம் பார்த்தியா? சுருட்டு பிடிச்சாராம் ரஜினி, அப்பா ரஜினிக்கு தெரியாமல். அப்போ இப்போ அப்பா ரஜினி பார்த்துட்டாராம். பார்த்ததுக்கப்புறம் ஒரு ரூம் நிறையா சுருட்டு அள்ளி வச்சு, உன்னால் எவ்வளோ குடிக்க முடியுமோ குடிடா மகனேன்னு சொல்லி கொடுத்துட்டாராம். அதை அவரும் உட்காந்து குடிச்சு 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 மறுநாள் காலையில் கதவை திறக்கும்போது சுருட்டோட ஆசையே அத்து போச்சான். இனிமேல் சுருட்டே பிடிக்கக்கூடாதுன்னு. அதை மாதிரி தான் இவளுக்கும் ஒரு நாள் நான் பண்ண போகிறேன். ஒரு ரூமுக்குள்ளே ஃபுல்லாக ஃபுல்லு சரக்கு, மேன்சன் ஹவுஸு, ராயல் பேலஸு, 1848, கிங் லூயிஸு, லா மார்டின்னு, அது என்னது, என்ன இது, இன்னொரு சரக்கு, லோ பட்ஜெட் சரக்கு இருக்குது, அது என்னது, டைமண்ட் ரம்மு, இதுவாக ஃபுல்லாக நெப்பி வச்சு உள்ளுக்குள்ளே நான்வெஜ்ஜு ஜிலேபி கண்ட மீன் ஒரு 15 கிலோ அள்ளி போட்டு, சிக்கனு 15 பிராய்லர் கோழியை சுட்டு உள்ளே தள்ளி விட்டு, அதே மாதிரி வேறு என்ன மட்டனு, எலும்பு, சாப்ஸு அம்புட்டையும் ஒரு ரூமுக்குள்ளே போட்டு, இவளையும் போட்டு அடைச்சி, சோடா ஒரு 50 சோடா எல்லாத்தையும் போட்டு குடி, நல்லா குடின்னு சொல்லி விட்டுறணும். காலையில் எந்திரிக்கும் போது இவளுக்கு குடியே மறந்து போயிருக்கணும்டா. அந்த அளவுக்கு இவளுக்கு திகட்ட திகட்ட கொடுத்தாதான் குடியை நிப்பாட்டுவா. இல்லை எனக்கு என்னமோ அப்படி கொடுத்தா கூட மறுநாள் இதே மாதிரி எனக்கு இன்னும் ஒரு ரவுண்டு வேணும், இன்னும் ஒரு 50 சோடா 500 பாட்டில் வாங்கி போடுன்னு சொல்லிடுவா. இவளுக்கு எவ்வளோ குடித்தாலும் இவ அடங்க மாட்டாடா. அருணாச்சலம் படத்தில் சொன்னது எனக்கு வேணால் பொருந்து, இவளுக்கு பொருந்தாது. சரி விடு, பார்த்துக்கிறலாம். இந்த மாதிரி அதிசயத்தை இந்த குடும்பத்தில் தான்டா பார்க்க முடியும். சிக்கா குடிச்சு குடிச்சு ஈரல் வீங்கி போச்சு. அம்மா நீ நரகத்துக்கு போக போகிறாய் மகனே. ரெயின்போ பீகாக்கு. ஈரல் வீங்கி போச்சுன்னு சொன்னால் அப்புறம் நரகத்துக்கு தான் போவேன். நான் செஞ்ச பாவத்துக்கு என்னென்னு சொர்க்கமாக எனக்கு காத்துக்கிட்டு கிடக்கு. நரகம் தாண்டா நாசமாக போனவனே. எப்படியா இவ கூட இருக்க? சீ, அவளை பார்த்தாலே கடுப்பாக வருது. தூரத்தில் இருந்து பார்க்குற உனக்கே எம்புடு கடுப்பு வந்தால் பக்கத்திலே பாய் விரித்து படுக்கிற எனக்கு எம்புடு கடுப்பு வரும். நான்லாம் தியாகிடா, தியாகி, பொறுமையின் சின்னம். அதாவது மதுரைக்குள்ளே ஒரு சிலை அடுத்து ஒன்று நிறுவனம்னா எனக்கு தான் நிறுவுவாங்க. அந்த அளவுக்கு நான் பொறுமையின் சிகரம். உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், என்ன வேணும்னாலும் பேசுவ. நாங்கள் அப்படியா அப்படின்னு மாத்திரம் சொல்ல மாட்டேன். நாங்களும் பைத்தியம்தான், நீ பேசுகிறத கேட்குறோம்ல. I love யூடா. அருமையான கமெண்ட்டு. யார் அது? ஷாந்திர், உங்களுக்கு தான் சொல்கிறேன். உனக்கு என்னப்பா பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசுவ, நாங்கள் அப்படியான்னு கேட்காம நாங்களும் பைத்தியம்னு ஒத்துக்கிட்ட பாரு. You are great. தொடரட்டும். இன்று முதல் குடிகாரி கருப்பி என்று அன்போடு அழைக்கப்படுவார். வாழைப்பழம், சிக்காவின் வாழைப்பழம் ஆரம்பிச்சிட்டியா உன் வேலையை? பரவாயில்ல. அது இன்றைக்கி தான் தெரியுமா உனக்கு குடிகாரி கருப்பின்னு? 6 வருஷமாக அவள் குடிகார கருப்பி தான். 6 வருஷமாக இல்லை, கிட்டத்தட்ட திருப்பூருக்கு வந்ததுலேருந்தே அவள் குடிகார கருப்பி தான். யாரு கண்டா, ஒருவேளை இலுப்பூரில் இருக்கும்போதே இவளை குடிக்க ஆரம்பிச்சிருப்பாளோ தெரியலை.
அவள் என்ன தான் பண்ணாலும் நீங்கள் அவ கூட தானே வாழ போகிறீங்க. பின்ன எதுக்கு அவளை குறை சொல்கிறீங்க? அவளுக்கு மொத்தமாக உங்கள் குடும்பத்தை விட்டு அவள் கூட வாழணும்னு நினைக்கிறீங்க. உங்களுக்கும் அவளை விட்டு கொடுக்க முடியலை. பின்ன எதுக்கு நீங்கள் அவ கூட சண்டை போடுறீங்க? சுமிக்கு டைவர்ஸ் கொடுத்துருங்க. சுமியை பற்றி நீங்களும் அவளை இனிமேல் பேசாதீங்க. அவளும் தானே உங்களை கேள்வி கேட்குறா. நீங்கள் எதுக்கு அவளுக்கு குடிப்பதற்கு வாங்கி கொடுக்குறீங்க? நான் ஒன்றும் வாங்கி கொடுக்கல. சரி இருங்க, அதுக்கு நான் பதில் சொல்கிறேன். இன்னொரு விஷயம், அவள் சொல்கிறா, அவளை பிரிஞ்சு போகிறதுக்கு அவளை எத்தனையோ தடவை சொல்லும்போது நீங்களே அவளை பிரிய மாட்டேங்கிறத உங்கள் மேலே தான் தப்பு. அவள் பிரிஞ்சு போகிறதுக்கு நான் வந்து பிரிய மாட்டேன்னு சொன்னது என் மேலே தப்பா? இப்போ கூட நினச்சா நான் பிரிஞ்சு போகிறதுக்கு ரெடியாக தான் இருக்கேன். அவளால் வந்து நீங்கள் சொல்கிறீங்க சாமி போட்டா கொண்டு வந்து வச்சிருவா, இந்தா பாருங்க, இதுக்கு மேலே சத்தியம் பண்ண சொல்லுங்கள் அப்படிம்பா. அவளை சத்தியம் பண்ண சொல்லுங்கள் முதல்ல, அப்புறம் நான் பண்ணுறேன். இன்னும் பெருசாக போகுது லிஸ்ட்டு, இருங்க படிக்கிறேன். அவளை எத்தனையோ தடவை விட்டுட்டு போங்கன்னு சொன்னாலும் நீங்கள் விட்டு கொடுக்க மாட்டேங்கிறீங்க. எங்களுக்கு இதுதான் புரிய மாட்டேங்குது. உங்களுக்கு மாத்திரம் இல்லை, எனக்கே அது புரியலை. ஏன்னா எனக்கு எதுவும் செய்வினை இவனை வச்சுட்டாளா இல்லை பில்லி சூனியம் எதுவும் என்னை போட்டு ஆட்டி படைக்குதான்னு தெரியலை. நானும் இவளை விட்டு போகணும்னு பேக்கை தூக்கிட்டு வந்தாலே வாசப்படியை தொடும்போது என் காலில் மின்சாரம் பாஞ்ச மாதிரி சாக்கடிக்குது. அப்படியே தீயிலேயே கோடு ஓட்டா மாதிரி இருக்குது, எரியுது. எப்படி நான் போவேன்? வணக்கம் மாமா, ஏதோ விபரீத முடிவு எடுக்கிறேன்னு சொல்கிற, சீக்கிரமாக எடு, நான் பார்த்துட்டு போகிறேன், எனக்கு வேலை கிடக்கு. பார்த்தீங்களா, நான் விபரீத முடிவு எடுத்தேங்கிறதுக்கு இவனுக்கு வந்து அவர் சீக்கிரமாக எடுக்கணுமா, இவனுக்கு வேலை கிடக்கா? நாதாரி பயலே. யூடியூப் புரோக்கர் ஆட்டோ சங்கர் படம் பாரு, கூத்தியாளுக்காக குடும்பத்தையே விட்டவன் கதி என்னன்னு அப்படியே போட்டிருக்காங்க. அதை பார்த்தாச்சும் திருந்து. அந்த படத்தை பார்க்கும்போது ஓ ஞாபகம் தாயா வந்துச்சு. ஆட்டோ சங்கர் படமா? அது என்ன கூத்தியால் ஃபேமஸ் படமா? எனக்கு தெரியலையேடா, நீ தான் சொல்கிற. ஆட்டோ சங்கர்னா என்ன, மோகன் நடித்த ஒரு படம் வந்துச்சு, அந்த படமா? சரி பார்க்குறேன், யூடியூப்பில் போய் சர்ச் பண்ணுறேன். இருங்க வர்றேன். நீ தலைகளை நின்னாலும் இனிமேல் நீ நிமிர்ந்து நடக்க முடியாது. ஏன்னு கேளு. ஏன்னா உனக்கு கூணு விழுந்துருச்சு. கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டீல, பரவாயில்ல. இந்த அளவுக்கு நிமிர்ந்து பெண்டு இல்லாமல் உட்காந்துருக்கேனே, அந்த வகையில் பெருமைப்படு. அம்மா தயவு செய்து உங்கள் மகனை கூட்டிகிட்டு போயிருங்க. போகிறேன்டா போகிறேன். நம்பிட்டோம். காலையில் ரெண்டு பேரும் பல்ல காட்டி இழிச்சுக்கிட்டு இருந்துச்சுங்க. இவங்க புல் கண்டென்ட்டுன்னு இவங்க அன்பு சகோதரிகள் புட்டு புட்டு வச்சுட்டாங்க. யார் என் அன்பு சகோதரி மெர்சி சொன்னதையா? சரி ரைட்டு. காலையில் பல்ல காட்டாமல் எப்படி பல்லு விளக்குவ? காலையில் போடுற வீடியோ வேறு. நான் போய் எங்கள் அம்மா வீட்டில் பேசுகிறது தான் உண்மை. இவ கூட உட்காந்து பேசி பல்ல காட்டாமல் நான் பாட்டுக்கு கடுப்பில் பேசினேன்னு வை, பல்ல கடிச்சுக்கிட்டு அதோட சரி, என்னை அங்கேயே விளக்கமாத்த எடுத்தே சாத்துவா. இது தேவையா? நீ அவளுக்கு சரக்கு வாங்கி கொடுத்து அவள் கையால் தான் சாக போகிற. அது ஏற்கனவே எழுதப்படாத விதி. பரலோகம் பரலோகம் இல்லை, இவன் வாழைப்பழம். பரலோகத்திலிருந்து ஜவஹர் நிசா சார்பாகவும் அவர்கள் தோழிகள் சார்பாகவும் காரி துப்பிவிட்டோம்.
எங்கள் அம்மாவையும் துப்ப வச்சிட்டிங்களாடா, ரொம்ப சந்தோஷம்டா. இப்படியே உங்கள் அம்மா கண்டென்ட்டை இழுத்ததுக்கு உங்கள் அம்மாவை நீயே தூக்கில் தொங்க விட்டுருக்கலாம். ஏன் எங்கள் அம்மாவை பேச்சுக்கு கூட பேசக்கூடாதா? ஏன்டா டேய், எவனோ யார் யாரையோ பேசுகிறேன், என் பெத்த தாயே என் கண்டென்ட்டுக்காக பேசுனது என்னடா தப்பு? எங்கள் அம்மா என் கனவுல வரக்கூடாதா? என்னைய காப்பாற்றக்கூடாதா? நான் கண்ணீர் விட்டு எங்கள் அம்மா கிட்ட அழக்கூடாதா? போடா மூதேவி முட்டா பயலே, முகரையப்பாரு. அவர் நல்லா தானே சொல்கிறாரு, இனிமேட்டுக்கு இங்கே வராதர என்று. அப்புறம் நீ தானடா மானங்கெட்டு போகிற. ரெண்டு பேரும் கண்டென்ட் பண்ணுறீங்களா? எவன் நல்லா சொன்னா? இவளை வராதன்னு சொல்லிட்டு 40 போன் அடிப்பா. வரலன்னா குமரேசனை கான்காலில் எடுத்து தூது விடுவா, மஞ்சு பிள்ளைய விட்டு தூது விடுவா. இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கடா. நீங்கள் வேற. இவ பேச இவளுக்கு பல முகம் இருக்குது, உங்களுக்கு தெரியாது. கொஞ்ச நேரம் போங்க. சிக்கந்தர் பாட்சா, நீ கீழே இருந்து ரொம்ப கஷ்டப்பட வேணாம், மேலே புரோக்கர்கள் தேவைப்படுகிறார்கள், நீ உடனே மேலே வா. இதுதான் அந்த அம்மா கனவுல சொன்னது. இதுதானே நீ கெஸ் பண்ணது? ஏண்டா சிக்கந்தர் பாட்சா மேலே வாங்குறதோட விட்டுருக்கணும். மேலே எதுக்கு புரோக்கரு? ஏன் மேனகா, ரம்பா, ஊர்வசிக்கெல்லாம் புரோக்கர் இல்லாமல் கஷ்டப்படுறாங்களா? நான் போய் தான் புரோக்கர் வேலை பார்க்கணுமா? ஏண்டா மெண்டல், ஆளும் மண்டையும் பாரு. உன்னோட பைப்பை உறிஞ்சுனா காற்று தான் வருதுன்னு கருப்பி சொல்கிறான். அப்படியா? நீ வேணால் போய் ஓசு போட்டு உறிஞ்சி பாரு என்ன வருதுன்னு, முகரைய பாரு. பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு இங்கே வந்து எப்படி நடிக்கிறேன் பாருங்க மக்களே. யாரா நடித்தா? டேய் நாசமாக போனவனே வாழைப்பழம், நீயே 80 கமெண்ட்டை போட்டு வச்சுருக்க மெண்டல், முகரைய பாரு. 2 கமெண்ட் போட்டு நிப்பாட்டுறான். 469 கமெண்ட் எப்படி வந்துச்சுன்னு பார்த்தா தலைக்கு 40 கமெண்ட் போட்டிங்கன்னா அப்புறம் 400 கமெண்ட் வராதாடா வென்றுகளா? முகரைய பாரு, கமெண்ட்டை போட்டு தள்ளு தள்ளுன்னு தள்ளி வச்சுருக்காங்க. ஐயோ ஐயோ. இந்த இருங்க வர்றேன். உங்கள் அம்மா காப்பாற்ற வேணும்னு சொல்கிறியே, உங்கள் அம்மா என்னடா அது தேவையில்லாத கமெண்ட், கெட்ட வார்த்தை. ஒகேனக்கல் போயிட்டு வந்து வாங்க சரியாக போகும், குலதெய்வம் அப்படித்தான் சொல்லியிருக்குமான்னே. ஒகேனக்கலுக்கு எதுக்கு? என்ன திருப்பி அங்கேருந்து லாட்ஜை விட்டு பற்றி விடவ? போதும் போதும். ஓகே நக்கல், பெரிய நக்கல் பிடிச்ச ஊராக இருக்காது, நான்லாம் போகல. சூதும் வாதும் வேதனை செய்யும் என்பதை இப்போதாவது உணர்ந்து கொண்டு திருந்து. நானா திருந்துற மாதிரியா இருக்கேன்? என்னைய பார்த்தா அந்த கேள்வியை கேட்குறீங்க? வாய்ப்பு ரொம்ப கம்மி. புத்தி இருந்தால் எப்படி வாழணும் என தெரியும். பன்னி தான் அசிங்கம் தின்னும். குடும்பத்தை விட்டு வந்தால் இப்படித்தான் கொடுமையை அனுபவிக்கணும். டோமரு கண்டிப்பாக என்னை அப்படியே போகிற போக்கில் பண்ணின்ட்ட நல்லா இருக்குது. கிழவனுக்கு எந்திரிச்சு நிற்கவே வக்கில்ல, 8 பொண்டாட்டி கேட்குதா? பவர் ஸ்டாரு நீ ரொம்ப போகிற, உன்னை தூக்கி பிளாக்கில் போட்டுருவேன். எந்திரிச்சு எனக்கு நிற்கலைன்னு உனக்கு தெரியுமா? இல்லை வக்கில்லன்னு தெரியுமா? எனக்கு இல்லை 8 பொண்டாட்டிங்கிறது தான் உனக்கு தெரியுமா? நாசமாக போனவனே. அப்படி இறந்தவங்க வரமாட்டாங்க. யார் சொன்ன? என் கனவுல எங்கள் அம்மா வந்துச்சு. பெத்த தாயி பெத்த புள்ள கனவுல வராதா? என்னம்மா நீ திடீர்னு முடிவெடுக்க வேண்டாம், தானாகவே நடக்கும் திடீரென்று. அதுவும் கூடிய சீக்கிரம் நடக்க போகுது. நேற்று சொன்னாலா இல்லையா சூர்யா லைவில் சீக்கிரம் முருகா முருகான்னு? அப்போ முருகா முருகான்னு சொன்னது அவன் என்னைய முருகனை விட்டு சாவடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறான்னு சொல்ல வர்றியா? இல்லை ஹார்ட் அட்டாக்கு போவேன்னு சொல்ல வர்றியா? மெண்டல் ஆளப்பாரு.
உங்கள் அம்மா அவங்கள உங்ககிட்ட கூப்பிட்றாங்க. சரி, உங்கள் அம்மா அவங்கக்கிட்ட உங்களை கூப்பிட்றாங்க, சீக்கிரமாக போங்க. லலிதா போயிடுறேம்மா காலகாலத்தில். மாமாவின் இன்றைய வசூல் டாபிக் என்ன போட்டிருக்கீங்க? ரிஹாப் சென்டர், ஏசி பிரிட்ஜு வேணும், white wash, accessories, kitchen item, நீ கலக்கு மாமா. இது யாரும் போட்டு இது வரைக்கும் எனக்கு யாரும் கொடுக்கவும் இல்லை. அதுக்குள்ளே நீ கலக்கு மாமா, நீ பொழக்கு மாமா, நீ சலக்கு மாமான்னுக்கிட்டு போங்க. கெட்ட வார்த்தை தாண்டா நிறையா இருக்குது. உருட்டு உலகநாதன் மாமா. ஓகே, இன்றைக்கி ஒரு புதுக்கதை. அண்ணா வாழ்க வளமுடன். Cute angel welcome. தொழுகையை கடைபிடிங்க, படைத்தவன் மன நிம்மதியை உங்களுக்கு கொடுப்பான் மாமா. இது ஏற்றுக்கிற கூடிய ஒரு விஷயம். தொழுகை தான் போக போகிறேன். 5 வேளைக்கும் தொழுதேன்னு வைங்க, நான் செஞ்ச பாவம் பூரா தீந்துரும். புண்ணியமாக போகட்டும் விடுங்க. Fridge bridge okay. நீ அவன் மேலே கையை வச்ச முதல் டெட் பாடி நீ தான். உன்னைய ஒரே அடியில் கொண்டு போய் சேர்த்துருவா, பார்த்து உஷாராரு. டேய், அவன் மேலே கையை வச்சு நான் ஜாகவா? டேய், நான் உண்மையிலே சொல்லவா, எனக்கும் இங்கே உடம்புல தெம்பு இருக்குது, சத்து இருக்குது. அடித்து தூக்குனேன்னு வைவேன், மூஞ்சி முறைலாம் உடைக்கிற அளவுக்கு என்னால் முடியும். நான் வேணாம், பொம்பளை பிள்ளைய அடித்தா அதில் உமன் ஹராஸ்மெண்ட்டுன்னு சொல்லி நம்மளை உள்ளே தூக்கி போட்டுருவாங்களேன்னு பயந்துக்கிட்டு தான் டச் பண்ணாமல் இருக்கேன். இல்லை அவளே வாண்டடாக வந்து நீ அடி, கழுத்தை பிடிக்கிறது, இந்தா நெரிச்சு கொன்று, நான் பார்த்துக்கிறேன், இல்லை முகத்தை கீறு, நெகத்தை வச்சு கீறு, என்னென்னலாம் சொல்லுவா தெரியுமா? நான் அதெல்லாம் பண்ண மாட்டேன். பண்ணுனா அப்படியே எவிடன்ஸாக எடுத்துக்கிட்டு நேராக ஸ்டேஷனுக்கு போயிடுவா. உமன் ஹராஸ்மெண்ட்டில் என்னை தூக்கி உள்ளே போட வச்சிருவா தெரியுமா? வேணாம், எனக்கும் சக்தி இருக்குது, ஆம்பளைங்கிற தெம்பு இருக்குது. ஆனால் அதை வந்து ஒரு நல்ல பொம்பளைகிட்ட காட்டினா பரவாயில்ல. இவளை மாதிரி வந்து நாரசம் பிடிச்சவங்கள்ட்ட காட்டி நான் போய் இவளா நானான்னு மோதி ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா அந்த குழப்பழியில் நான் எதுக்குடா உள்ளே போகணும்? எனக்கு குடும்பம் இருக்குடா, பிள்ளைங்க இருக்காங்க, பேரங்க இருக்காங்க. என் பேரனு இவனுக்கு மகனுக்கு கல்யாணம் முடிச்சு வைக்கணும், சின்னவனுக்கு பேரனுக்கு சுண்ணத்து கல்யாணம் பண்ணணும், இன்னும் ஏகப்பட்ட வேலை கிடக்குடா. ஆளும் மண்டையிலையும் பாரு. சரி ரைட்டு, கமெண்ட்டை படித்தாச்சு, ரைட்டு, நன்றி. மீண்டும் சாயங்காலம் 6 மணி சந்திக்கிறேன். என்ன கமெண்ட் நிறைய இருக்குது. ஒரு நாளாவது 469 கமெண்ட்டையும் ஃபுல்லாக படிப்பேன். அது இப்போ இல்லை, சொல்கிறேன் உங்களுக்கு ஒரு நாள் போதுமா? இன்றைக்கி கமெண்ட் அவ்வளோவா சுவாரஸ்யம் இல்லை. இன்னும் கிழிச்சு கேப்பையை நடுங்க, தொங்க விடுங்க, அவ்வளோவா நல்லா இல்லை. இன்னும் எதிர்பார்க்குறேன் உங்கள்கிட்ட இருந்து. ஓகேவா? பாய். எதுக்கு அஞ்சாத சிங்கம். 6 மணிக்கு சந்திப்பேன்.